வணக்கம். இந்த வாரம் சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 30 கறவை மாடுங்க வந்திருக்கு. அதுலேயுமே நல்ல குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா 2 ஜெர்சி கிராஸில் இருக்குது. ஆனால் இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
நான் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 3 கலர்னா கிடக்கிறது ரேர் கலர்னா அது.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஒரே மாடு வச்சு கறந்தாலும் பார்த்தீங்கன்னா நச்சின்னு கறக்கலாம். ஃபஸ்ட் ஃபயர் குவாலிட்டியான மாடு.
மடி லூஸ் காட்டுங்கண்ணா.
மடி லூசு பாருங்கண்ணா, பிரம்மாண்டமாக இருக்குது. 30 லிட்டரு கறவை சொன்னாங்கண்ணா, 25 லிட்டரு கறந்துக்கலாம்ண்ணா.
ம் ம் அப்பா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
மடி பாருங்கன்னு என்ன மடி, இந்த ஃபுல்லாக பூரா மடி தான் வெளியே கட்ட முடியாது.
ம்
சதரத்துக்கு சதரம் மடினா ரெட்டை முதுவமான வெயிட் மாடுண்ணா.
ம்
ஜெர்சி கிராஸில் லைக் பண்ணுறவங்க நம்ம தராமல் லைக் டாப் குவாலிட்டியான மாடு, ஃபயர் குவாலிட்டியான மாடு.
ஓகே.
காம்பளம் பாருங்க, என்ன காம்பளம், நான் ஒரு ரோஸ் காம்பளம் அமைஞ்சிருக்கு.
ம்
நரம்பு தார பாருங்க, நல்லா பைக் மாதிரி இருக்குது.
ம்
இந்த யார் வேணாலும் பேசிக்கலாம்ண்ணா. 5 வயசு பிள்ளைங்க கூட பேசிக்கலாம்.
ம் ம்
உதைக்காத பிடிக்காத சாமி மாதிரி இருக்கணும்.
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா ரேர் கலரு.
ம்
தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், உடனே புக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் ஓகே.
விலையிலும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சினா.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரேர் கலரு.
ம்
ரெண்டா இது 30 லிட்டர் சொன்னாங்க, 25 லிட்டர் கரை வரணும்.
சரிங்கண்ணா.
மடி பாருங்க எந்த அகலம் இருக்குன்னு, நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
இன்னும் மடி பாருங்க ஃபுல்லாக வைக்கும்.
ம்
பூரா மடி வந்துச்சுன்னா வெளியே கட்ட முடியாது.
நல்லாவே லூஸ் இருக்கு.
நல்லாவே லூஸ் இருக்குண்ணா.
ம் ம்
ரோஸ் காம்பு வந்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபயர் குவாலிட்டியான மாடு, ரெட்டின் ஜெர்சி.
ம்
டிகிரி ஃபேட்டில் பிரம்மாண்டமாக இருக்குண்ணா.
அப்பா. ம்
மாடு சுழி சுத்தமான மாடு, கிராஸ் பீடான மாடுண்ணா.
ஓகே
ரெண்டு மாடு ஒருத்தவங்களே எடுக்கிற மாதிரி இருந்தால் ரேட்லேயும் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே.
மாடு ரெண்டுமே டாப்பான மாடுண்ணா.
ஓகே.
ரெட்டை முதுகு மாடு, நல்லா வெயிட் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கணும்.
ம் ஓகே.
ஃபயர் குவாலிட்டியான மாடு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் பால் ஊற்றலாம்ண்ணா.
ம்
5 மாடு வச்சு கறக்கலாம்னு ஆசைப்பட்டு 2 மாடு வாங்கிக்கிறதா நச்சின்னு இருக்கணும்.
ம்
ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகே.
அது இல்லாமல் நம்ம பண்ணையில் 30 மாடு இருக்குண்ணா. தேவைப்படுறவங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம் தேங்க்யூண்ணா. ஓட்டுறேன்.